எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக இரு முக்கியமான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். அதில் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் பெறுவோருக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட இருக்கின்ற ஓய்வூதிய நலன்கள் தொடர்பான சுற்றறிக்கையானது தற்போது அமைச்சரவையினுடைய அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. இதில் ஏற்கனவே ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டு விட்டது, அது நடைமுறையில் இருக்கிறது. இதனுடைய இரண்டாவது சுற்றறிக்கை தான் இது. அநேகமாக ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையான ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுடைய நலன்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வகையான சுற்றறிக்கை. சில நேரம் மூன்றாவது சுற்றறிக்கையும் வெளியிடப்படக்கூடும். நாங்கள் இந்த சுற்றறிக்கையினுடைய வெளியீட்டை பார்த்து எங்களுக்கு இதனுடைய நிலைமைகளை அனுமானிக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்குக்குரிய சுற்றறிக்கை மூன்று மூன்றாவது சுற்றறிக்கையாகவே வெளியிடுவோம் என அரசாங்கம் கூறியிருந்தது. அநேகமாக அது மூன்றாவது சுற்றறிக்கையாகத்தான் இருக்கும். எனவே ரெண்டாயிரத்தி இருபது வரையான அந்த நலன்களுக்குரிய சுற்றறிக்கை தான் தற்போது அமைச்சரவைக்காக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அது பொதுவான நடைமுறைதான். வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன் வழங்குவதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வாறு ஓய்வூதியர்களிடையே பகிரப்பட இருக்கிறது என்பதை சுற்றறிக்கை வந்து தெளிவுபடுத்தும். இந்த சுற்றறிக்கை வந்து இந்த சுற்றறிக்கையின் அடிப்படை அதுக்குரிய நிதியை வந்து திரைசேரியிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அதற்காக அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அமைச்சரவையினுடைய அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வது வழமை. இருப்பினும் இந்த அந்த அங்கீகாரம் தேவையில்லை. உண்மையிலே பார்லமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில தான் இந்த செயற்பாடு நடைபெற்றது. எனவே இலங்கையில் இருக்கிற நிதி சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் அவ்வாறு காணப்படுகின்றது. அது ஓய்வூதியர்களுக்கு இன்னும் ஒரு கால தாமதத்தை ஏற்படுத்துகின்ற நிலைமைதான். இனி அதனை உடனடியாக, அதாவது அமைச்சரவை கூடுகின்ற சந்தர்ப்பங்களில் உடனே அதனை சமர்ப்பித்து அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வது அவசியமாகிறது. இந்த தகவலை வந்து ராஜ்ய சேவையே விஸ்ராமிக்க එකමුතුව என்று சொல்லுகின்ற அமைப்பு வந்து அதை வெளியிட்டிருக்க அந்த தகவலை විශ්‍රාම වැටුප් සංශෝධන චක්‍රලේඛය කැබිනට් මණ්ඩලය වෙත ඉදිරිපත් කර ඇති බව දැනගන්නට ලැබී තිබේன்னு சொல்லி அந்த இந்த தகவலை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். எனவே பார்ப்போம், அமைச்சரவையினுடைய அங்கீகாரத்தின் பின்பு, அங்கீகாரத்தை பெற்ற பின்பு அந்த சுற்றறிக்கை வெளியிடப்படும். சுற்றறிக்கை வெளியிடப்பட்டாலும் இப்ப கால தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. அரசாங்கம் கூறுவது போல ஜூலையில் அந்த நலன்களை பெற்றுக் கொடுப்பது சிரமமாக இருக்கும். அநேகமாக ஆகஸ்ட் மாதத்தில் இருந்துதான் அது நடைமுறைப்படுத்தப்படும். ஜூலை மாதத்தினுடைய அரியஸும் சேர்த்து அவர்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். நான் ஏற்கனவே கூறியது போல இரண்டாவது தகவல் வந்து மருத்துவ காரணங்களும் ஓய்வூதியமும் என்ற விஷயம். இந்த அதாவது அரச ஊழியர்கள் வந்து தாங்கள் சேவையில் இருக்கும் போது அவர்களால் தொடர்ந்து சேவையில் ஈடுபட முடியாத அளவுக்கு மருத்துவ காரணங்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற போது அவர்கள் வேலையிலிருந்து அவர்கள் விலகுகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு மருத்துவ ஓய்வூதியம் வந்து காணப்படுகிறது. இதுல பார்ப்போமா இருந்தால் ஆக பத்து வருடங்கள் சேவை செய்து செய்ததன் பின்பு இவ்வாறான நிலை ஏற்படுகிற போது மருத்துவ காரணங்கள் வந்து முறையாக அங்கீகரிக்கப்படுகிற போது, அது ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற போது, சுகாதார அமைச்சினால் அது உரிய முறையில உரிய குழுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதுக்குரிய சான்றிதழ் வழங்கப்படுகின்ற போது அவர்களுக்கு உடனடியாக ஓய்வூதிய நலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. என்னிடம் ஒருவர் கேட்ட ஓய்வூதிய நலன் பெறுவோர் ஒருவர் கேட்ட ஒரு வினாதான், அதாவது எட்டு வருடங்கள் சேவை செய்திருக்கிறார். அவர் மருத்துவ காரணங்களினால் தொடர்ந்து அவரால் சேவை செய்ய முடியாத ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டதாகவும் அவருக்கு ஓய்வூதியம் கிடைக்க ஏற்பாடுகள் நடப்பதாகவும் கூறியிருந்தார். அவர் எட்டு வருடங்கள் தான் சேவை செய்திருக்கிறார். ஆனால் எட்டாவது வருடத்திலிருந்து அவர் மருத்துவ காரணங்களால் பாதிக்கப்படுகின்றார். அவர் என்ன செய்த விஷயம் என்று சொன்னா மருத்துவ விடுமுறை எடுக்கின்றார். அரச ஊழியர்கள் வந்து தங்களுடைய நோய் நிலைமைகளுக்கு வந்து மருத்துவ விடுமுறைகளை அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது முறையாக அந்த விடுமுறைகளை ஏற்று அந்த விடுமுறைகளை முறையாக பெற்றுக்கொள்ளுகின்ற போது அந்த காலம் அந்த காலமும் சேவைக்குரிய காலம், ஆனால் நோப்பே விடுமுறையாக அது கணிக்கப்படும். அப்ப எட்டு வருடங்கள் சேவை செய்திருக்கிறார், ரெண்டு வருடம் நோ பே Leave, அப்ப பத்து வருட சேவையை அவர் வந்து பூரணப்படுத்துவதாக இருக்கும். அந்த ரெண்டு வருடத்துக்குரிய டபிள்யூஎன்ஓபி அரியர்ஸ்களும் நாங்கள் கட்ட வேண்டியிருக்கும் அரசாங்கத்துக்கு. அப்போ பத்து வருட சேவை உண்டு அதுக்குள்ள வந்ததன் பின்பு ஓய்வூதிய நலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே, இவ்வாறான தகவல்களை நீங்கள் உங்களுடைய அரச தற்போது சேவையில் இருக்கின்ற அரச ஊழியர்களுக்கும் இந்த இவ்வாறு பயனுள்ள தகவல்களை நீங்க பரிமாறிக்கொள்ளுங்கள் என்பதோடு சுற்றறிக்கை வெளியிடப்படுதல் மற்றது அதனுடைய நகர்வுகளை நாங்கள் உடனுக்குடன் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகின்றோம் என்ற தகவலை வழங்கி மேலும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.